Hey guys, welcome back to channel. Hope you all doing good. Guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் சீரக சம்பா அரிசியை வச்சு திண்டுக்கல் ஸ்டைல் சிக்கன் தம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு முக்கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்து கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே பிரியாணி பண்ணும்போது சிக்கன் பீஸ் கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் வெந்து வரும்போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். சின்ன பீஸாக இருந்தால் சீக்கிரமாக சிக்கன் வெந்துட்டு கறி தனியாக எலும்பு தனியாக வந்துடும். அதனால தான் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணினாலே மசாலா எல்லாம் அரைச்சி சேர்க்கறது தான் ஸ்பெஷல். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் நாலு துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், ஆறு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு பே லீவ்ஸை உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அரைச்ச இந்த மசாலா கூடவே நாலு துண்டு இஞ்சி, இருபது பல்லு பூண்டு, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு கால் கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கால் கைப்பிடி அளவு புதினா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரிசி ஊற வைக்க போகிறோம். இந்த திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணினாலே சீரக சம்பாவில் செஞ்சால் தான் டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் ரெண்டு கிளாஸ் அளவு, அதாவது அரை கிலோ சீரக சம்பாவை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு முறை அலசிட்டு இன்னொரு முறை தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வச்சா போதுமானது. அடுத்ததான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய அகல பாத்திரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பிரியாணிக்கு வெங்காயம் எப்போவுமே இந்த மாதிரி நல்லா டீப் ரோஸ்ட் பண்ணும்போது பிரியாணிக்கு சூப்பரான ஒரு ப்ரௌன் கலர் கிடைக்கும். அடுத்ததான் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட், பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி அரைச்சிருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியுமே இந்த மசாலா கூட சேர்த்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் அல்லது காஷ்மீரி மிளகாய்த்தூள் இருந்தால் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இதில் ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளிச்ச தயிராக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் புளிக்காத தயிராக சேர்க்கிறதா இருந்தால் ஒரு ஆஃப் எலுமிச்சை பழத்தோட சாறை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி நல்லா மேஷ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கோங்க.
சிக்கன் சேர்த்துட்டு இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பிறகு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே குக் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சேர்த்த சிக்கன் இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி சிக்கன்லேருந்து தண்ணியுமே வந்திருக்கு. அடுத்ததான் இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கிளாஸ் சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அல்லது ஒன்றே முக்கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்தா போதும். அதுவும் சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்க்கும் போது சீக்கிரமாக பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை வாஷ் பண்ணி தண்ணி வடிகட்டிட்டு வெறும் அரிசி மட்டும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி சேர்த்துட்ட பிறகு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் இப்போவே சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு உப்பு பார்க்கும்போது லைட்டாக கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் குக்காய் வரும்போது சாதத்தில் உப்பு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு மூடி போட்டு நம்ம சேர்த்துருக்கிற தண்ணியோட அளவும் அரிசியோட அளவும் இந்த மாதிரி ஒரே ஈவனாக வந்த பிறகு இதுக்கப்புறம் நம்ம தம் போட போகிறோம். தம் போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை இதுக்கு மேலே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பிறகு சாதத்தை இந்த மாதிரி கரண்டி வச்சு ஈவனாக பண்ணி விடுங்க. அடுத்ததாக தம் போடுறதுக்காக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நல்லா மூடிட்டு அதுக்கு மேலே ஏதாச்சும் ஒரு வெயிட் வைங்க. இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி பிடிச்சி அதுக்கு மேலே வைங்க. இப்போ இதை ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே தம்மிலே விட்டுடுங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்மளோட திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அதோட கலரை பாருங்களேன், எவ்வளோ ப்ரௌன் கலரில் இருக்குது. அதுவும் நம்ம சேர்த்த சிக்கன் பீஸுமே நல்லா வெந்து உடையாமல் நல்லா முழுசு முழுசாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளோட திண்டுக்கல் ஸ்டைல் சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த பிரியாணியை நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் அடிக்கடிக்கு செய்வேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாரோட ஃபேவரட்டுமே இந்த திண்டுக்கல் ஸ்டைல் சீரக சம்பாவில் செய்கிற சிக்கனோ இல்லை மட்டன் பிரியாணி தாங்க. அதுவும் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.